நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். என் பேர் அனா கேத்லின் கெனடி. மீன்மகள் ப்ரொடக்ஷன் கம்பெனியின் டிரெக்டராக நான் இருக்கிறேன். இந்த கூட்டாளி திரைப்படமானது எங்களோட ப்ரொடக்ஷன் கம்பெனியினுடைய இரண்டாவது தயாரிப்பாகும். நாங்கள் முதலாவதா GPS என்ற ஒரு படம் தயாரிச்சிருந்தோம், கலாட்டா பேரின்ப சுற்றுலா. இது எங்களுடைய இரண்டாவது படைப்பாகும். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க சிறுவர்களை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி சிறுவர்களுடைய திறன்களை வெளிப்படுத்தும் வண்ணமாக இந்த படம் எடுக்கப்பட்டுள்ளது. உங்களை எல்லாரையும் நாங்க கூப்பிட்டதுக்கான ஒரு சின்ன ரீசன் வந்து எங்களோட படத்தை பற்றின ஒரு சிறிய அப்டேட்ஸ் எல்லாம் தரத்துக்காக வேண்டி. ஸோ அந்த வகையில வந்து எங்களோட படம் இலங்கை திரைப்பட கூட்டுத்தாபனத்துல வந்து பதிவு செய்யப்பட்டு பொது அவைக்காற்று சபை, அதாவது சென்சர் போர்டால வந்து தணிக்கை செய்யப்பட்டு வெளியிடப்பட இருக்கிறது. அதுக்கான எல்லா சட்ட விதிகளுக்கு அமைய நாங்க சென்சர் பண்ணியிருக்கிறோம். ஸோ கூடிய சீக்கிரத்துல வந்து வெளியிடப்பட இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கு, அதாவது 23ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025ஆம் தேதி, சாரி, 2025ஆம் ஆண்டு பின்னேரம் 6 மணிக்கு மீன்மகள் யூடியூப் சேனல்ல எங்களோட படத்தினுடைய ட்ரெய்லர் வந்து நாங்க வெளியிட போறோம். ஸோ ஊடகம்ன்றது எப்பயும் எங்களோட ஊர்ல வளர்ந்து வர்ற ஒவ்வொருத்தரையும் மேன்மேலும் மெருகூட்டுற, எல்லாரையும் ஊக்குவிக்கிற ஒரு முக்கியமான ஒரு புள்ளியாக காணப்படுது. அந்த வகையில நீங்க இந்த படத்தினுடைய ஆரம்பத்துல இருந்து எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க. உங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி. அதே மாதிரி இந்த படம் ரிலீஸ் ஆகி மேன்மேலும் பல வெற்றிகளை தாரத்துக்கு நீங்க இன்னும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லி நாங்க நம்புறோம். ஸோ எல்லாருக்கும் நன்றி. உங்களுடைய ஆதரவு எப்பயும் எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.